அனைவருக்கும் வணக்கம். சூரபத்மன் என்பவன் யாரு அப்படின்னு முருகப்பெருமான் கேட்டதுக்கு தேவர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. முன்னொரு காலத்துல ஒரு முறை அசுரர்களோட எண்ணிக்கை குறைஞ்சு உலகமே அமைதியான சூழ்நிலையில போய்கிட்டு இருக்கு. அப்போ தேவலோகத்துல சுக்கிராச்சாரியார் நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவரு அசுரர்களோட குரு. அவரு கவலையா உட்கார்ந்திருக்காரு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அசுரர்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சே, அப்படியே இருந்தாலும் இருக்கிற அசுரர்களோ ஒரு நல்ல பலத்தோடவும் ஒரு சக்தியோடவும் திகழ மாட்டேங்கிறாங்களே, இதற்கு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. நம்ம எல்லாருக்குமே இந்த கதையை கேட்கும் போது ஒரு சந்தேகம் வரலாம். என்னடா இது, அசுரர்களோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கிறதும் அவங்க பலமிழந்து இருக்கிறதும் நல்ல விஷயம் தானே, உலக மக்கள் எல்லோரும் நல்லபடியா தானே வாழ்வாங்க, ஏன் இப்படி ஒரு சிந்தனை சுக்கராச்சாரியாருக்கு வரணும்? இந்த கேள்வி நம்மள பலருக்கு வரலாம். எப்போதுமே துன்பம்னு ஒண்ணு இருந்தாதான் இன்பத்தோட சுகம் நமக்கு தெரியும். அததான் நம்ம முன்னோர்கள் வெயில் இருந்தாதான் நிழலோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்க. அது போலத்தான் கெட்டது நடக்கும் போதுதான் இறைவனோட சக்தியும் இறைவன் நம்மளை பாதுகாக்கிறதையும் நம்மளால உணர முடியும். அதற்காக தான் அசுர சக்தின்னு ஒண்ணு இருந்தாதான் இறை சக்தியை நம்ம பரிபூரணமா உணர முடியும் இல்லையா? அதற்கான ஒரு திருவிளையாடல் தான் இது. சுக்கிராச்சாரியார் அசுரர்களோட எண்ணிக்கையை நினைச்சும் அவங்களோட பலத்தை நினைச்சும் கவலைப்பட்டவரு அசுர குலத்துல பிறந்த ஒரு தேவதையான மாயை அப்படிங்கிற ஒரு அசுர பெண்ணை கூப்பிட்டு, மாயை, நான் சொல்றத கேளு, அசுர குலமே இப்போது பலமிழந்திருக்கு, அதற்கு ஒரு சக்தி ஊட்டும் விதமா ஓ மூலமா அசுர குலத்துக்கு குழந்தைகள் வேணும், அதனால நான் சொல்லும்படி பூலோகத்துக்கு போ. ஒரு குறிப்பிட்ட இடத்துல காஷ்யப முனிவர் அப்படின்னு ஒருத்தர் தவம் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நீ எப்படியாவது முயற்சி செஞ்சு அவரோட இணைந்து குழந்தைகளை பெத்துக்கோ. உன் மூலமா பிறக்கிற குழந்தைகள் அசுர குலத்துல மிக பெரும் புகழோடவும் பலத்தோடவும் திகழணும், இது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சுக்கிராச்சாரியார் மாயைங்கிற அசுர குல பெண்ணுகிட்ட இந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டாரு. மாயையும் தன்னோட குல குருவான சுக்கிராச்சாரியார் சொன்ன வார்த்தைய சிரமேற்கொண்டு பூலோகத்துக்கு கிளம்பி வந்தாங்க.
அவர் சொன்னபடியே அவர் குறிப்பிட்ட இடத்துல காஷ்யப முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த முனிவரோ மிக சிறந்த சிவபக்தர். சிவனை நோக்கி கடுமையான தவம் இருந்து தன்னுள்ளே தவ வலிமைய ஏத்தி வச்சிருக்காரு. அவரை காசிபர்னு சொல்லுவோம், காஷ்யப முனிவர்னு சொல்லுவோம். அந்த காஷ்யப முனிவர் இப்பயும் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மாயை அவரை நோக்கி வந்தாங்க. தானா அவரோட தவம் கலைஞ்ச மாதிரி இருக்கணும். ஆனா இதை எப்படி செய்யறது அப்படின்னு யோசிச்ச மாயையோ தன்னுடைய அசுர சக்திகளை ஒன்று திரட்டி கொஞ்சம் கொஞ்சமா மாய ரூபத்துல மெல்லிய காற்றை வீச வச்சு மென்மையான மலர்களோட நறுமணத்தை கொடுத்து மெல்லிசை பாடல்களை மெல்லிசை இன்னிசையையும் ஓடவிட்டு சின்ன சின்ன தொந்தரவுகள் கொடுத்து காஷ்யப முனிவரோட தவத்தையும் கலைக்க முயற்சி பண்ணாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல காஷ்யப முனிவராலையும் தவத்தை தொடர்ந்து செய்ய முடியல. மெதுவா அவர் கண்களை திறந்து பார்க்கும்போது அவர் முன்னாடி பேரழகியான மாயை நின்னுகிட்டு இருக்கா. அவளை பார்த்த உடனே காஷ்யப முனிவர் மயங்கி போயிட்டார். பின்ன இருக்காதா? எத்தனையோ முனிவர்கள் ஒரு பெண் முன்னாடி மயங்கி தன்னுடைய தவ வலிமை இழந்த எத்தனையோ கதைகளை நாம கேட்டிருக்கோம் இல்லையா? அதுல ஒண்ணுதாங்க இதுவும். காஷ்யப முனிவரும் மாயையை பார்த்து மயங்கி அவளை நோக்கி போறாரு. மாயையோ இதுதான் சரியான நேரம்னு சொல்லி காஷ்யப முனிவருக்கு போக்கு காட்டுறாங்க. அவரை கண்டுக்காத மாதிரி அவரை பின்தொடர்ந்து வர வச்சு அவங்க போய்கிட்டே இருக்காங்க. காசியப முனிவரும் மாயையை தொடர்ந்து சென்று அவளை அணுகி, அம்மா, நீ எவ்வளவு அழகா இருக்க, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன், ஏன் தேவலோகத்து பெண்களை கூட பார்த்திருக்கேன், ஆனா நீ அவங்களை எல்லாம் மிஞ்சுற மாதிரி இந்த உலகத்திலேயே நான் காணாத பேரழகியா இருக்கியே அப்படின்னு புகழ்றாங்க. புகழ்ச்சிக்கு மயங்காத உயிரும் உண்டோ? இதற்கு மாயை மட்டும் என்ன விதிவிலக்கா? ஆனா மாயை தன்னோட கடமையிலேயே கண்ணா இருக்கிறாங்க. நாமும் அப்படித்தாங்க இருக்கணும். புகழ்ச்சிக்கு என்னைக்குமே நம்ம மயங்க கூடாது. புகழ்ச்சிக்கு மட்டும் மயங்கணும், நம்மளோட லட்சியத்துல இருந்து நம்ம தவறிடுவோம். அதனாலதான் எப்பயுமே நம்ம எந்த வேலை செஞ்சாலும் நம்மளுடைய செயல்ல லட்சியத்துல கண்ணும் கருத்துமா இருக்கணும். அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தான் மாயை. அவர் என்னதான் புகழ்ந்து பேசினாலும் மாயை இன்னும் கொஞ்ச நேரம் அவர் நம்ம கிட்ட கெஞ்சட்டுமே அப்படின்னு காசியப முனிவரை இன்னமும் போக்கு காட்டுறாங்க.
மாயை கிட்ட கட்டுண்ட காஷ்யப முனிவரோ மாயை கிட்ட போய் கெஞ்சுறாரு. என்னை ஏத்துக்கிறியா? உன்னோட அழகுல நான் மயங்கி போயிட்டேன், தயவு செய்து என்னை ஏத்துக்கோமா அப்படின்னு அவகிட்ட போய் கெஞ்சுறாரு. இப்பதான் மாயை காஷ்யப முனிவரை பார்த்து சிரிச்சு, சரி நான் உங்களை ஏத்துக்கிறேன், ஆனா அதற்கு ஒரு நிபந்தனை இருக்கு அப்படின்னு சொன்னதும் காஷ்யப முனிவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா, எவ்வளவு பேரழகி என்னை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டாளே, உன் கூட சேரணும்னா என்ன விதமான கட்டளையா இருந்தாலும் நிபந்தனையா இருந்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன், சொல்லு அப்படின்னு சொல்றாரு. உடனே மாயையும் சிரிச்சுக்கிட்டே சொன்ன சொல் மாறக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு காஷ்யப முனிவரும், கொடுத்த வாக்கை நான் தவற மாட்டேன், நீ என்ன நிபந்தனை சொன்னாலும் நான் அதை ஏத்துக்கிறேன், எனக்கு தேவை நீ என்னோட இணையணும் அப்படின்னு வாக்கு கொடுத்துடுறாருங்க. இதற்காக தான் நம்ம ரொம்ப உணர்ச்சி வசப்படும் போது யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. காஷ்யபர் கொடுத்த வாக்குனால அவர் எந்த நிலைமைக்கு போனாரு, அது என்னென்ன மாதிரியான விளைவுகளை உண்டாக்கியது, மாயை என்ன நிபந்தனை போட்டா, இதை எல்லாத்தையும் அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.